வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சசல் காஷ்லா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலைய வளாகத்தின் பின்புறமாக வைரவர் கோவில் வீதியில் உள்ள பழக்கடை வியாபாரிகள் யாழ் மாநகர சபையின் மனிதாபிமானமற்ற செயற்பாட்டை கண்டித்து வியாபார நடவடிக்கைகளை இடநிறுத்தி போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தார்கள். சண்டே லீடர் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை சந்தேக நபர்களை விடுதலை செய்ய வேண்டும் என சட்டமா அதிபர் ரணசிங்க பரிந்துரை செய்துள்ளமைக்கு கடும் எதிர்ப்பெழுந்துள்ள நிலையில் இன்று ஜனாதிபதி அவரை சந்திக்க உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. சண்டே லீடர் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை தொடர்பிலான குற்றவியல் விசாரணைகள் தொடர்பில் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்ட தனது கடமையை புறக்கணித்த சட்டமா அதிபருக்கு எதிராக அரசியல் குற்றவியல் பிரேரணையை நிறைவேற்ற வேண்டும் என்று லசந்த விக்ரமதுங்காவின் மகள் அகிம்ச விக்ரமதுங்க வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். பிரதமர் ஹரணி அமரசூரியாவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். இலங்கை தீவு முழுவதும் கடந்த காலங்களில் கட்டவிழ்த்து விடப்பட்ட ஊடக படுகொலைகள் மற்றும் தாக்குதல் சூத்திரதாரிகள் தயவு தாட்சிணியமின்றி சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்று யாழ் ஊடக அமையம் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை அறுபது அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிம மனுவை மார்ச் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்திருக்கிறது. வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான தெங்கு பயிர்ச்செய்கை காணிகள் உட்பட பல காணிகளை அபகரித்து இந்த நாட்டின் தேங்காய் ஏற்றுமதிக்கு தடையாக இந்த நாட்டின் அரசு படைகளே உள்ளதாக தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான துரைராசா ரவிகரன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். காணி விடயத்தில் அதிகாரிகளும் சில இடங்களில் தவறிழைத்துள்ளார்கள். படிப்படியாக காணிகளை விடுவிக்க தன்னாலான அனைத்து முயற்சிகளையும் முன்னெடுப்பேன் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் குறிப்பிட்டிருக்கிறார். ஜப்பானுடனான கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் இலங்கை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்துடனான திருத்தப்பட்ட ஒப்பந்தத்துக்கு கடந்த திங்களன்று அமைச்சரவை அனுமதி அளித்திருந்தது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் டிஜிட்டல் ஏற்றுமதிகள் மூலம் மட்டும் இலங்கை ஆண்டுதோறும் ஐந்து பில்லியன் டாலரை ஈட்ட முடியும் என்று டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான ஜனாதிபதியின் தலைமை ஆலோசகர் டாக்டர் ஹான்ஸ் விஜயசூரிய தெரிவித்திருக்கிறார்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் நாளாந்த உணவுக்காக அதிகரிக்கப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் தொகையை இன்று முதல் செலுத்த தொடங்கியிருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கிராமத்துக்கு கிராமம் சென்றதைப் போன்று தற்போதைய ஜனாதிபதியும் செல்லுகிறார். அதுவும் நல்லதே. இருந்தாலும் மக்கள் மத்தியில் செல்லும் போது அடிப்படை பிரச்சனைகளுக்கான தீர்வுடன் அவர் செல்ல வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ச அவருக்கு ஆலோசனை தெரிவிக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் தலையில் பிரச்சனை இருக்கிறது என்றும் அவரை மனநல மருத்துவரிடம் அனுப்புமாறு ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் தியாசரி ஜெயசேகர சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இன்றைய பாராளுமன்ற அமர்வுகளின் போது எதிர்க்கட்சிகள் பாராளுமன்றத்துக்கு புறம்பான மொழியை பயன்படுத்தியதாக ஆளுங்கட்சி குற்றம் சாட்டியதை தொடர்ந்து சபையில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருந்தது. குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயனா கமகேயை கைது செய்து ஆஜர்படுத்துவதற்காக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப்பெறுவதாக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் சிறை தண்டனை அனுபவித்த வேளை பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான பிள்ளையான் என்று அறியப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு திட்டமிடலில் ஈடுபட்டார் என்று பிள்ளையானின் செயலாளர்களில் ஒருவரான அசாத் மௌலானா என்பவர் சனல் போவுக்கு தெரிவித்த குற்றச்சாட்டுகள் குறித்து பாதுகாப்பு தரப்பினர் மீண்டும் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் செயலாளர் அசாத் மௌலானா தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி வெளிநாட்டில் நிரந்தர வதிவிட உரிமை கோரும் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சுமத்தி வருவதாக கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான் தெரிவிக்கிறார். அரசாங்கத்தின் இலச்சினியை பயன்படுத்தி மோசடியான வேலை விளம்பரங்கள் அதிகரித்து வருவதுடன் தனிப்பட்ட தரவு திருட்டு அதிகரித்துள்ளதான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெரும்போகத்துக்கான நெல் அரசாங்கத்தின் உத்தரவாத விலையில் நெற்களஞ்சிய சாலைகளில் இன்று முதல் கொள்முதல் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் பச்சை மிளகாய் ஒரு கிலோகிராம் ஆயிரத்தி இருநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் முன்னணி எண்ணெய் நிறுவனங்களில் ஒன்றான இந்துஸ்தான் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் எச்பி லூப்ரிகண்டஸ் சி வேர்ல்டு லங்காவுடன் இணைந்திருக்கிறது. இது இலங்கையில் மசகு எண்ணெய் சந்தையை கணிசமாக வலுப்படுத்தும் என்று கூறப்படுகிறது. மன்னாரில் ஐம்பது மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை மேம்படுத்த கெலிஸ்பென்ஸ் லிமிடெட்டுக்கு ஒப்பந்தம் வழங்க அரசாங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ஏறாவூர் வைத்தியசாலை ஆதார வைத்தியசாலையாக தரமுயர்த்தப்பட்ட போதிலும் அங்கு இதுவரையில் அடிப்படை வசதிகள் கூட பூர்த்தி செய்யப்படவில்லை என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் குருநகர் தடாகத்தில் உள்ள மண்டதீவில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது நூறு கிலோ கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. எல்பிட்டிய பிரதேச குற்றத்தடுப்பு பிரிவினரால் கொஸ்கொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வதுரவல பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி, தோட்டாக்கள் மற்றும் ஹெரோயின் ஆகியவற்றை வைத்திருந்த முப்பத்தி நான்கு வயதுடைய சந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குற்றப்புலனாய்வு துறையின் கணனி பிரிவைச் சேர்ந்த காவல் ஆய்வாளராக நடித்து பண மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையில் ரம்லான் மாதத்துக்கான விசேட விடுமுறை தொடர்பில் அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய கடத்தொழிலாளர்களின் அத்துமீறிய கடத்தொழிலை கட்டுப்படுத்துவதற்காக சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் ஓரிரு வாரங்களில் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். கொழும்பு செட்டியார் தெருவில் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகளில் டெல்லி சட்டப்பேரவைக்கு நேற்று நடைபெற்ற தேர்தலில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஏழு தசம் ஏழு சைபர் சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்தன. இதில் பாரதிய ஜனதா அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்று பெரும்பான்மையான கருத்து கணிப்பு நிறுவனங்கள் வெளியிட்ட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் நேற்று நடந்த இடைத்தேர்தலில் அறுபத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பல்கலைக்கழக மானிய குழுவின் புதிய விதிக்கு எதிராக டெல்லி ஜந்தர் மந்தரில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணி சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. சாம்சங் தொழிலாளர்கள் மூன்று பேர் தற்காலிக பணியிடை நீக்கம் குறித்து முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இரண்டாவது நாளாக தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கிருஷ்ணகிரி அருகே பள்ளி மாணவியை மூன்று ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்ததை கண்டித்து வரும் சனிக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். இந்திய நிதியமைச்சு அதன் ஊழியர்கள் சாட் ஜிபிடி, டீப்செக் போன்ற செயற்கை நுண்ணறிவு செயலிகளை அரசாங்க சேவைகளுக்கு பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. காசா விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் முடிவு விசித்திரமானதாகவும் ஆபத்தானதாகவும் இருப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த விவகாரத்தில் மோடி தலைமையிலான அரசு தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை அவர் விடுத்திருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து கைவிலங்கிட்டு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டது தொடர்பாக விவாதம் நடத்த மக்களவையில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரின் பராமுல்லாவில் தீவிரவாதிகள் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை பாதுகாப்பு படையினர் பறிமுதல் செய்துள்ளார்கள். காஷ்மீர் பிரச்சினை உட்பட இந்தியாவுடனான அனைத்து இருதரப்பு பிரச்சினைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க பாகிஸ்தான் விரும்புவதாக அந்த நாட்டு பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தெரிவித்திருக்கிறார்.
இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அவரை விரைவில் தாயகம் அழைத்து வருவோம் என்று அந்த நாட்டு இடைக்கால அரசின் உள்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். பாங்காக்கில் இருந்து கடத்தி செல்லப்பட்ட ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறு தசம் ஒன்பது கிலோ உயரக பதப்படுத்தப்பட்ட கஞ்சா சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இனி ஆண்டுக்கு மூவாயிரம் ரூபாய் சுங்க கட்டணமாக செலுத்திவிட்டு நாட்டில் உள்ள அனைத்து சுங்க சாவடிகளிலும் கட்டணமின்றி சென்று வரலாம் என்று ஒன்றிய நெடுஞ்சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். இன்று சென்னையில் ஆமணத்தங்கத்தின் விலை இருநூறு ரூபாய் உயர்ந்து சவரனுக்கு அறுபத்தி மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆமணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் காசா வட்டாரத்தை கொண்டு வரும் அதிபர் டொனால்ட் டிரம்பின் யோசனையை பாலஸ்தீன அதிகாரிகளும் அரபு தலைவர்களும் சாடியிருக்கிறார்கள். காசா வட்டாரத்தை அமெரிக்கா அதன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் என்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை வெள்ளை மாளிகை தற்போது தற்காத்து பேசியிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் விரைவில் பேச்சு நடத்த விருப்பம் தெரிவித்திருக்கிறது. ஒன்றியத்தின் பொருட்கள் மீது வரி விதிக்கப் போவதாக ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை குறித்து பேச விரும்புவதாக அது குறிப்பிட்டிருக்கிறது. அமெரிக்காவை தொடர்ந்து உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அர்ஜென்டினாவும் விலகுவதாக அறிவித்திருக்கிறது. சீனா, ஹாங்காங் ஆகியவற்றிலிருந்து வரும் பொதிகளை மீண்டும் ஏற்றுக்கொள்ளும் என்று அமெரிக்கா கூறியிருக்கிறது. விநியோகத்தை நிறுத்த உள்ளதாக அமெரிக்க அஞ்சல் சேவை கூறி ஒரு நாளுக்குள் இந்த அறிவிப்பு மீண்டும் வந்திருக்கிறது. கிரீன்லாந்தைச் சேர்ந்த அரசியல் கட்சிகள் வெளிநாடுகளிலிருந்து நன்கொடை பெறுவதற்கு அந்த பிராந்திய நாடாளுமன்றம் தடை விதித்துள்ளது. கிரீன்லாந்தை தங்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தி வரும் சூழலில் அத்தகைய முயற்சிக்கு அரசியல் ஆதரவு திரட்டப்படுவதை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பனாமா கால்வாயை கடக்கும் அமெரிக்காவின் அரசாங்க கப்பல்கள் கட்டணம் செலுத்த தேவையில்லை என்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சு கூறியுள்ளது. பனாமா கப்பல்களுக்கு அளவுக்கு அதிகமான கட்டணத்தை வசூலிப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பலமுறை சாடியதை அடுத்து இந்த அறிவிப்பு தற்போது வந்துள்ளது. ரஷ்யாவுடன் சுமார் மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போரில் தங்கள் நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி ஐயாயிரத்தி நூறு வீரர்கள் உயிரிழந்ததாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். கொங்கோவில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மியன்மாரில் சிறை வைக்கப்பட்டுள்ள தேசிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஆங் சான் சுகியின் குடும்ப இல்லத்தை ஏலம் விடும் அரசின் முயற்சி மீண்டும் தோல்வியடைந்துள்ளது. இத்தாலியில் பாதுகாக்கப்பட்ட பறவை இனங்களை வேட்டையாடியதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் மகன் ட்ரம்ப் ஜூனியர் மீது இத்தாலி அரசு வழக்கை பதிவு செய்திருக்கிறது. அல்பேனியாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அகதிகள் மீண்டும் இத்தாலிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார்கள். மியன்மார் எல்லை அருகே உள்ள ஐந்து பகுதிகளுக்கு தாய்லாந்து மின்சார விநியோகத்தை துண்டித்துள்ளது. மியன்மார் எல்லையில் அதிகரித்துள்ள மோசடி நிலையங்களை முடக்க தாய்லாந்து அவ்வாறான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
தென்கொரியாவின் காவல்துறையும் சில அமைச்சுகளும் வேலையிட கணனிகளில் டீப் சிக் செயலியை தற்காலிகமாக தடை செய்துள்ளன. பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த முடிவை எடுத்ததாக தென்கொரியா கூறியுள்ளது. இங்கிலாந்தின் தலைநகரில் அமைந்துள்ள கிரென்பெல் கோபுரம் இடிக்கப்பட உள்ளது. நியூயோர்க்கில் டாக்ஸி ஓட்டுநர்கள் வித்தியாசமான இயக்கத்தை நடத்துகிறார்கள். கழிப்பறைக்கு செல்ல அனுமதி அளிக்கும்படி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். கழிப்பறைக்கு செல்ல வேண்டியுள்ள ஓட்டுநர்கள் காரை நிறுத்துவதற்கு இடமில்லாமல் சிரமப்பட்டு வருகிறார்கள். விளையாட்டுச் செய்திகளில் பாகிஸ்தானில் நடைபெறும் முத்தரப்பு ஒருநாள் தொடருக்கான தென்னாப்பிரிக்கா அணி தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக ஆஸ்திரேலிய அணியின் சகலதுறை ஆட்டக்காரர் மார்க் ஸ்டொய்னிஸ் அறிவித்திருக்கிறார். சென்னை ஓபன் டென்னிஸ் போட்டியின் இரட்டையர் பிரிவில் இரண்டு இந்திய ஜோடிகள் முதல் சுற்றில் நேற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நெதர்லாந்தில் நடைபெறும் ஏபிஎன் ஆம்ரோ ஓபன் டென்னிஸ் போட்டியில் முன்னணி வீரரான ஸ்பெயினின் கார்லோஸ் அல்கராஸ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியிருக்கிறார். நோர்வேயில் நடக்கவுள்ள செஸ் டோர்னமெண்டில் ஐந்து முறை உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்றுள்ள ஜம்பவான் மேக்னஸ் கார்ல்சனுடன் உலக செஸ் சாம்பியன் குகேஷ் மோத இருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி பத்து ரூபாய் பதினேழு சதம், இந்திய பிரமதியில் தொண்ணூறு ரூபாய் தொன்னூற்றி இரண்டு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி எட்டு ரூபாய் எண்பத்தி ஆறு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி மூன்று சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம். ஒரு கிராச்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய் பதினாறு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஒன்பது ரூபாய் முப்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி எட்டு ரூபாய் பதினெட்டு சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் இரண்டு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்லா கோனஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்திகளுக்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.